வணக்கம் நண்பர்களே அப்படின்னு ஆரம்பிக்கலாமா? ஏதோ ஒன்று சொல்லி ஆரம்பிக்கலாம். போன பார்ட்டில் வந்து, போன பார்ட்டா போன வீடியோவா ஏதோ ஒன்று, அந்த நம்ம போய் இதில் விழுந்தோம்ல, எதில் கடலில் ஒரு பையனோ பொண்ணோ நம்மளை தூக்கின்னு வந்தாங்கல்ல, அதுலேருந்து இப்போ ஆரம்பிக்கிறேன். ஓகே, இந்த தடவை வந்து ஜாய்ஸ்டிக்கில் வந்துக்கிறேன். ஒரு ஒரு தடவை ஒரு ஒரு இதில் வருவேன்டா நான் டேய். ஓகே, இப்போ வந்து அந்த பொண்ணு அங்கேருந்து தூக்கின்னு வந்து நம்மளை இந்த இது என்ன கூரையா பரணையா இது மேலே வைக்கிறதுக்கு தூக்கின்னு வந்துக்கணும் கருமம். அதை அங்கேயே விட்டுருந்தேன்னா கூட நான் மூடி ஏதாவது ஓப்பன் பண்ணி அதை உடச்சிட்டு இல்லை உள்ளே எகிரி குதிக்கணுமா? அதை ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணிக்கணும். நான் அப்பயே யோசித்தேன். போன வீடியோவில் நம்ம வந்து அப்படியே உள்ளே விழுந்துப்போம். இந்த மூடியை ஓப்பன் பண்ணாத, மூடியை ஓப்பன் பண்ணிட்டு ஓப்பன்லாம் கீழே விழுந்தா ஜோரா உடையில்ல, உடஞ்சிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 5 செகண்ட் உயிர். அந்த 5 செகண்டில் தவி தவி எகிரி கடலில் குதிச்சுட்டு இருந்தோன்னா ஆயிக்கும். வெற்றி வெற்றி அடைந்துவிட்டு இருக்கலாம். தப்பை பண்ணிவிட்டே. போன வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அது கதை சொல்லி அதுக்கே ரொம்ப டைம் அதிகமாகிடுச்சு. இங்கே இது ஓட்டை, இங்கே ஏணிக்குது. ஆனால் ஏணியெல்லாம் மீன் தள்ளுன்னு சொல்லி என் மனசை புண்படுத்தாதீங்க. சரி தள்ளி பார்க்குறேன், வேற வழி இல்லை தம்பி, அப்படிதான் ஆனா ஓகே ரைட். ஒரு பொட்டிக்குள்ள இருக்கிற மீன் எப்படி ஏணியை தள்ளும்? சொல்லுங்க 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 சொல்லுங்க. இது எப்படி போகணும்? இந்த வழியா போகணுமா? இந்த பைத்தியக்கார பையன் வந்து தூக்கின்னு வந்து மொட்டை மாடியில் வைக்கிறதுக்கு அப்புறம் கூட்டின்னு தூக்கின்னு வந்துக்கணும். அதான் நிம்மதியாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துன்னு இருந்திருப்பேன். டேய் இவ்வளோதான். இந்த இவ்வளோ வந்து உயிர் இவ்வளோ நேரம் இருக்கு நம்மளுக்கு. நம்ம அவ்வளோ நேரம் இருக்கு. அந்த டைமுக்குள்ளே நம்ம போன வீடியோவில் எகிரி வச்சிருந்தோம்னா தவறு செய்து விட்டோம். எந்த இடத்துல இருக்க? இங்கே இந்த பக்கம் ஒரு வலிக்குது. இது வழியா என்னன்னு தெரியல, பார்க்குறேன். கீழே ஒருத்தன் ரோட்டு க்ளீன் பண்ணுகிறான். ரோட்டுக்கு மாப்பா. ஓ, இது கொஞ்சம் கஷ்டமான வழி. சென்டரில் வந்து ஓட்டை. இதெல்லாம் சிம்பிள் ப்ரோ. இது சரி, இப்போ வேற வழியில நாம் வந்துக்கிறோம். கஷ்டம்தான் இது. ஏதோ வீட்டுக்கு பூசி வேலை செய்கிறாங்க போல, அதுக்கு தான் கருமம் இது. இப்போ செக் பாயிண்ட் பிடிச்சாலும் அதிலிருந்து தான் வரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் சாவாம போகிறதுக்கு பார்க்கலாம். சும்மா செத்துன்னு தான் வந்து பார்க்குற நண்பர்கள் வந்து என்ன மயிறு விளையாடுற நீயே சாகுற, அதை பார்க்கணுமான்னு டென்ஷன் ஆகுங்க.
ஆஹா ஆஹா, வாவ். இப்போ தண்ணி தொட்டிக்கு வந்துட்டான். இப்போ எப்படி இது, எப்படி இது, how is it possible? Shortcut. அதானே பார்த்தேன். இப்போ எங்கே போகிறான்னு தெரியல. ஆஹா, இழுக்குதே. ஐயோ, பைப்பு ரொம்ப நீளமாக வச்சுக்கிறான். டேய், என்னடா எங்கடா போகுது இது? டே டே டே, என்ன பச்சை கலர்லமா?
ஓய் ஓய் ஓய், அப்பா அடி. ஓ, இப்போ தண்ணியில கொஞ்சம் நம்ம விளையாட்டை ஆரம்பிப்போமா? இதில் போக முடியாது. வேகமாக வந்து முடிச்சிச்சு. ஓகே, இது தண்ணி வர இடம், இதில் போக முடியாது. ஓகே, செக் பாயிண்ட் பிடிச்சாச்சு. இது ஓவர் ஹைட் ஆகுது, இதில் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். எஸ், போக முடியாது. இந்த வழியாக தான் போகணுமா? திரும்ப இதே பைப்பா? அந்த பைப்பில் கூட போக முடியல. ஆனால் நான் மீனில் எதுவும் மாட்டிக்கிச்சு. ஐயோ, இதெல்லாம் போகணும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இல்லை, கீழே ஏதாவது வலிக்குதா? கீழெல்லாம் எதுவும் வழி இல்லையே. போகல ப்ரோ, தலைவரே போகல. அதனால வந்து வேற ஊசியெல்லாம் வந்து சொருகுது நம்ம மேலே. இதுலேயே போக முடியல. அப்புறம் வந்து ஜம்ப் பண்ண மாட்டேங்கிறான். இந்த இது வர மாட்டேங்குது கருமம். சேம் ஹைட்டு போமா இல்லை ஹைட் அதிகமாக போமா?
இதை தாண்ட முடியுமா முடியாதா? வழி இருக்குமா இருக்காதா? இது வேற மாட்டிக்கிட்டு கருமம்.
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா.
அதுதான் கான்செப்ட். அது தெரியாத போச்சு. கண்டுபிடிச்சிட்டெல்லாம் இப்போ பாருங்க, ஐயாவோட ஆட்டத்தை மட்டும் பாருங்க. சொய் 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 போயிட்டேன். இப்போ வந்து வெளியே வரமா இல்லை வேற எங்கேயாவது போகிறோமா தெரியல. மீன் போகுது, மீன். ஏய் வந்துட்டோம்பா, ஏதோ ஒரு பக்கம் வெளியே. இது என்ன கடலா, இது என்னன்னு தெரியல. திருப்பணும் ஒரு பைப்பா. ஏ மீனை காமிங்கடா ஃபர்ஸ்ட் பர்சன்ல. ஆஹா, கழட்டின்னு வந்து ஒரு என்னது இது? ஆடா, அந்த மாப்பு போட்டுருந்தான் பைத்தியக்காரன், அவன்கிட்ட வந்துட்டான் ப்ரோ. வண்டி தொடச்சுன்னுக்கானே. ஆஹா, வசந்த
Huh?
அவனுக்கு தெரியல, அவனுக்கு தெரியறதுக்குள்ள எஸ்கேப் ஆயிடணும். ஓடிடுறா கைப்புள்ள. எந்த பக்கம் போகணும்னு தெரியல.
Please, don't make me run!
மேடு மேடு, இது ஏற முடியுமா என்ன?
What is...
What is mean?
I'm so confused right now. My bucket! Please, don't make me run!
ஃபுல்லாக லெஃப்ட்லேயே போகலாம்,
Please, don't make me run!
ஒரு ரைட் எடுத்துக்கலாம். போச்செல்லாம் போ.
What is...
போயிடு போயிடு.
What's in there?
அவன் வர்றதுக்குள்ள நம்ம ஓடிடணும். வருவான் வருவான் வருவான். போ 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 போ
What? What?
போ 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 போ. ஓய் வட்டடா வட்டடா வட்டடா. சட்டி தலையா ஒரு உதவாத பக்கெட்டை வச்சுன்னு பின்னாடி வர நீ பைத்தியக்காரா.
Hey!
அப்பாடி வெற்றி. ரொம்ப கஷ்டப்பட்டேன் ப்ரோ. இப்போ வந்து நம்ம எங்க அந்த சென்டரில் அந்த ஸ்விம்மிங் பூலில் இருக்கிறோங்க. இப்போ அந்த மூணாவது லெவலே முடிச்சிடலாம். திருப்பணும் இது போகணுமா எப்படின்னு தெரியல. இல்லை சரி முடிச்சிடலாம்.
ஏன்னா வந்து தனித்தனியாக போட்டால் 1000 வீடியோ போடணும் போல. அதனால ரெண்டு மூணு சேர்த்து ஒரே வீடியோ பார்த்துக்கிறீங்களா? ஓகே. கண்ணு கூசுறாடே சூரியன். யாரும் பிடிச்சி வருவாங்க நம்மள. அவன் ஏதோ தீவே. டேய் எடுத்துட்டு போடா, இவன் போய் காசு பக்கிட்டு 10 பைசா பிரயோஜனப்படாத பைக் என்னன்ட்டு. ஆஹா ஊசி. ஏய் சொல்லிக்கிச்சு ப்ரோ. அடா அடா ஊசி சொல்றேன் அவ்வளோதானா? சே இந்த பக்கம் போய் பார்க்குறேன். இந்த பக்கம் ஒரு அந்த பிஸ்கோட் இருக்கு. பிஸ்கோட்டில் இது ரொம்ப கிளார் அடிக்குது. சரி எதுவும் இல்லை, அங்கே தான் போகணும். இந்த ஊசியில் மாட்டா மாட்டா இருக்கும். ஊசி தான் மெயின். அதை சொல்ற கண்ணிலே சொல்லிக்கிச்சு, செத்து போயிட்டு ப்ரோ. நான் சார் ஓரமாக போயிடுறேன். இந்த என்ன அவன் என்ன இவன் வேற என் பைக்கு போய் நல்லா பைத்தியக்காரன். இந்த பேப்பர் மாட்டிச்சா? ஐயோ ஊசி.
எங்கடா ஓட்டையை காணோன்னு பார்த்தா ஓ தெரிக்கிறது. என்ன ப்ரோ செத்துட்டேன்? ஓ சாகலையா? அந்த இடத்துக்கு வந்துட்டேன். எங்க இருந்துச்சு அது? அதோ அங்கேருந்து இங்கே அடிச்சுக்குது நம்மள. ஓகே இப்போ வந்து மழை பெஞ்சா தண்ணி வரும்ல, அதில் போயினுக்கிறோம் நம்ம. ஐயோ அடப்பாவி, என்னடா அது வேற அந்த பைத்திய மீன். அது பார்த்த மூஞ்ச பார்த்தாவே தெரியுது அது அது இஷ்டத்துக்கு போகும்னு.
ஒரு சிலரை பார்த்தாவே அடிக்கணும் போல தோணும்ல, அவன் தான் இவன். ஓப்பனில் தானே இருக்குது. இதில் அசாத நூக்கிட்டு போயிடலாம். ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணுவானுங்களா? எப்படி உடஞ்சிச்சு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ட்ரைல போக முடியுமான்னு பார்க்கலாம். இன்னும் செக் பாயிண்ட் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அசாத போயிடலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பைப் ஏதோ டேமேஜா, அதுக்கு தான் தங்கத்திலே பைப் போடுறானுங்க. கமான் வாடா தம்பி, அதுதான் வந்துட்டேன். ஆனாடா இன்னொன்னா மெதுவா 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 மெதுவாக போகலாம். இவனை இந்த பைத்தியம் மாதிரி எங்கெங்க போகுது பாருங்களேன். என் மென்டல பைத்தியம் பைத்தியம் எங்கேருந்துடா வரீங்க? டே எனக்குன்னு ஒரே மாதிரி வாங்கடா பைத்தியக்காரனுங்கள. கண்ணை படுறா, முட்டை புல் புதுங்கி வெளியே வந்துட்டுக்குது. ஓ நான் கூட பயந்துட்டேன், என்னடா இது. போ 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 போ, எந்த வேலைக்கு போ. ஐயோ அட பாவிகள, எந்த பக்கம் போகணும்னு பார்க்கறதுக்குள்ள ஒரு காரு ஏற்றி அநியாயமா என் மீனை இப்படி கருவாடாக்கிட்டாங்களே. மனா மனா போகாத, இந்த சந்தில் போகணுமா? எஸ், டஸ்ட்டு மிஸ்ட்டு நேரம் ஒரு கார் நம்மளை பொட்டி பண்ணிட்டுக்கோம். கமான் சப்போர்ட் பண்றா பைத்தியக்காரா. ஓ இப்போ சாவு வரப்போகுது. சென்டர்ல எதுவும் வராம இருந்தா ஓகே. கார் வருது, கார் வருது.
ஓகே, அடுத்து இங்கே ஒரு செக் பாயிண்ட்டு. இவன் இவன் பைத்தியக்காரன், நீ வரையா தம்பி? வாடா போலாம். சரி வரலையா? எதுக்கு அது? ஓ, எதை எதில் போனால் எங்கே வருதுன்னா? ஓகே, மெயின் இதில் வந்தால் மட்டும். ஏய் அப்பாடி, எங்கடா இது?
I'm just in Pepper Ash for the day. Great weather to come see the Wild Bridge. I live over in Yellington. I've been meaning to go to Yellington Market for ages. I hear there's this new
Aha, ரவுண்டாகிற.
fruit thing.
Oh yeah, I saw Doris eating one the other day. It has this huge stone inside it. It'll never catch on. Talk about choking hazard.
சரி, அந்த அவனுக்கிட்ட போகாத, கற்றுக்கணும் ஃபஸ்ட்டு ஓட்டுறதுக்கு. கமான் கமான், இப்படி கட் பண்ணு, இப்படி கட் பண்ணு. அப்படி இப்படி
That is quite the view. Yep, the Wardar River goes way up onto the moors. Hard to believe it all ends up out in the Channel.
சென்டர்ல தள்ளு உருட்டு. இந்த மாதிரி டிசைன்ல பாட்டில கொடுத்தா எப்படிடா? அடா அப்பா, என்ன ப்ரோ ரொம்ப கஷ்டமாக்குது. ஓகே, மெதுவாக தான் உருட்டணும் போலயே. இந்த பக்கம் போகும்போது இந்த பக்கம் போனா அந்த பக்கம் கட்டிங்கெல்லாம் பண்ணணும் ப்ரோ இதை வச்சுன்னு.
சோபா, எல்லா கேமும் ஈஸியாக கொண்டு நினச்சது என் தப்பு தான். அடப்பாவி, நான் ஏதோ நினச்சி போகிறேன். மாட்டிக்கிட்டேன்னா அந்த இடத்துல ஒரு ஐட்டம் விழுன்னு எனக்கு தெரியும். டேய் போவாத, வா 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 வா. அப்படி மெதுவா மெதுவா. இப்போ எங்கேயாவது உழவு இருக்கா? மொத்தத்தையும் உழ வச்சிட்டாங்க பைத்தியம். என்ன ப்ரோ எல்லாத்தையும் உழ வச்சுட்டானுங்க? நான் சும்மா இப்படி போகாது. ஆ தள்ளு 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 தள்ளு. ஏண்டா இதுல உருட்டுறது எவ்வளோடா கஷ்டம். அட பாவிங்களே, எங்க என்னது கூட்டு வந்து விட்டுக்கிறீங்க பாத்தீங்களா? ஓகே. அடாடாடாடா, என்னடா இந்த ஆட்டம் ஆடுது? பா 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 பா. சரியான கட்டிங்க. அப்பா சாமி போட்டுன்னு வந்துச்சுடா சாமி. போடா, ஒரு செக் பாயிண்ட் கொடுத்தியாடா சாமி. உழஞ்சிரா கீழே. அங்கிருந்து நேராக கடல்ல உழ போறான்னு நான் நினைக்கிறேன். ஆஹா, அடச்சே, ரோட்லேயே வந்து பச்சி நடிச்சிச்சு. ச்சே, போ தோ தோ தோ. ஒரு ஒரு தடவை இவன் நேராக விட்டா ஈஸியாக போயிடுவான் அப்படின்னு சொல்லி அதே போகும் மெதுவாக. நாம் நோக்கே தேவையில்ல, நம்ம அவசரப்பட்டாதான் நம்மளுக்கு ஆபத்து. நவுந்து போதே, இந்த மாதிரி போகக்கூடாதே. லைட்டாக ஒரு செத்துருவும் போல. இதை போய் மூக்கை வச்சு திறப்பறதுக்குள்ள புட்டி ஆயிரும் போல. இப்போ கேற கண்டிஷன்லேயே போப்பா. நேரா நேரா போ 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 போ. நேரா நின்றுச்சு. ஓ, இந்த பக்கம் இதில் வந்து ரெண்டு சைடு அந்த தடுப்புக்குது. அதனால வந்து பிரேக்கே போடு தம்பி. திருப்பு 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 திருப்பு. Okay, wait wait wait. ஏன்னா சிம்பிளாக நேராக ஒரு ரோடை போட மாட்டீங்களா? ரோடை போட்டுக்கிறானுங்க பாரு, லவடிக்க பால்ஸ். நம்ம சும்மா அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணி விடலாம், அதே போயிடணும் தானா. நம்மளை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஓ, எவ்வளோ பொறுமையாக இதெல்லாம் நம்ம பொறுமையாக சோதிக்கிற விளையாட்டு. ஓ ஓ ஓ ஓ ஓ, wait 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 wait.
தப்பாக போய் நிற்கிறேனா? எஸ், இந்த பக்கம் போகணும்னு நினைக்கிறேன். போ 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 போடா ராசா. ராசாவா ராசியா ஏதோ ஒன்று. அடாயப்பா, ஏன்டா இப்படி பதட்டம் அடைய வைக்கிறீங்க? ஐயோ அப்பா ப்ரோ, எப்படி வெற்றிகரமா கடல்ல போய் சேர்ந்துட்டுங்கோ. இரு இப்போ பார்க்கலாம் இந்த கட் சீன்ல என்ன சொல்றான். இது என்ன மிருகம் வந்துருமோ? ஆனா யாரும் இல்லை, தனியாகிறான். ஆ ஓகே, சரி, இவ்வளோ பெரிய இடம் வந்து தனியாகிறனே. என்ன பண்ணுது? ஓ காமிக்குது ப்ரோ. ஓகே, சிக்னல் கொடுக்குது மினுக்கு மினுக்குன்னு. நான் இங்க தான் கேறேன், வாங்கடா பொறுக்கி பசங்களேன்னு. அதே ஓ அது முடிஞ்சிச்சு ப்ரோ. ஒரு இதுக்கு 3 3 லெவல் நினைக்கிறேன் ஒரு மீனுக்கு. இப்போ அடுத்து வந்து இது பாருங்களேன், இது வந்து காட்டில் இருக்குது இந்த பொதார் மீன். பெருசாகும்ல அந்த மீன். நம்ம இப்படியே ஆறு வழியா வந்து இந்த ஏரியில ஜம்ப் பண்ணி அப்புறம் இந்த ஆறுல வந்து அப்படியே இப்படி வரணுமா இல்லை இங்கே இங்கே தூந்து வரணுமா தெரியல. இது ஒன்று மெயின் சிட்டிலே இருக்குது இந்த பிரானா. இந்த ஃப்ளை பண்ணுறது அதுவும் ரொம்ப தூரமாக இருக்குது. சரி, இதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு 5 லைக்கானா வந்தால் தான் அடுத்த வீடியோ நான் போடுவேன். அப்படின்லாம் சொல்ல மாட்டேன், போட்டு தான் ஆகணும், வேறு வழியில் காசு கொடுத்து வாங்கிக்கிறேன் சும்மாவா. சரி ப்ரோ, இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Porukkipaya. Tata, bye bye. இது ரெண்டாவது வீடியோ. இது ஐஎம்.